சீர்காழி சட்டைநாதர் சுவாமி கோவிலில் புரட்டாசி மாத பிறப்பை முன்னிட்டு சிறப்பு கோ பூஜை அறுபத்தி மூன்று நாயன்மார்களுக்கு வழிபாடு நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் தர்மபுரம் ஆதீனத்திற்கு உட்பட்ட சட்டைநாதர் சுவாமி கோவில் உள்ளது. திருநிலை நாயகி அம்மாள் உடனாகிய பிரம்மபுரீஸ்வரர் சுவாமி அருள் பாலிக்கிறார். மலைக்கோவிலில் சட்டைநாதர் சுவாமி, தோணியப்பர், உமா மகேஸ்வரி அம்மன் அருள் பாலிக்கின்றனர். பிரசித்தி பெற்ற இக்கோவிலில் புரட்டாசி மாத பிறப்பை முன்னிட்டு சிறப்பு கோபூஜை வழிபாடு நடைபெற்றது. முன்னதாக கொடிமரத்து விநாயகர், நந்தி பகவானுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு தீபாராதனை நடந்தது. தொடர்ந்து கோசாலையிலிருந்து வரவழைக்கப்பட்ட புங்கனூர் வகை குட்டை பசுமாடு மற்றும் கன்றிற்கு சிறப்பு வழிபாடுகள் செய்து தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று பசுமாட்டிற்கு பழங்கள், அகத்திக்கீரை வழங்கி வலம் வந்து வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து அறுபத்தி மூன்று நாயன்மார்களுக்கு சிறப்பு வழிபாடு செய்யப்பட்டது. முன்னதாக காட்சி கொடுத்த நாயகருக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு அலங்காரம், தீபாராதனை நடந்தது. தொடர்ந்து திரளான பக்தர்கள் தேவார பதிகங்கள் பாடி அறுபத்தி மூன்று நாயன்மார்களுக்கு வழிபாடு செய்யப்பட்டது. News One Tamil ஐ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.